Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம முதல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரவை வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு துருவின கேரட், கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தோசை மாதிரி மெல்லிசாக வராதுங்க, ஊத்தப்பம் மாதிரி நீங்கள் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சட்னி விருப்பமோ அந்த சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காய சட்னி, கார சட்னி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம நார்மலாக கோதுமை தோசை செய்யும்போது வெறும் மாவை கரைச்சி தான் தோசை செய்வோம். அது வந்து வீட்டில் இருக்கிற சிலருக்கு, அது மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி கோதுமை தோசை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா அதை வச்சு கலந்திங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் வந்து அதிகமாக வராது, கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது இருக்கட்டும்.
ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது இடையில இடையில கடிப்படும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து இதை நல்லா கருகிடாமல் வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டு வந்ததும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாங்க.
நம்மளுக்கு நல்லா வணங்கி வந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துடலாங்க. நம்மளுக்கு அதிகமாக வதங்க தேவையில்லை, ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தாவே போதுமாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்து அப்படியே நம்ம மாவில் சேர்த்துடலாங்க. நம்ம வெறும் கோதுமை தோசையை செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான சட்னி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சு கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் எதுவும் சேர்க்கல, நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாங்க. கல் நல்லா காஞ்சிருச்சு தோசைக்கல். இப்போ இதை ஊற்றி நம்ம நல்லா இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா பொன்னிறமாக வந்தது, இன்னொரு சைடு திருப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிக டைமும் எடுக்காது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யுங்கிறது டைமில் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் வெங்காய கார சட்னி செஞ்சுருக்கேங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ தேர்ட் ரெசிப்பியும் டக்குன்னு நம்ம அவல் இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நம்ம வந்து எலுமிச்சை சாதம் தான் செய்வோம். அவல் வச்சு டக்குன்னு ஒரு ரெசிபி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கழிஞ்சு எடுத்துடலாங்க. நம்ம இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ் ரெசிபியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு இதை கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதே ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சின்னதாக அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். இதோட புளிப்பு சுவை சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. இதை சும்மா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுருங்க.
அதிக டைம் எடுக்கக்கூடாது, சூடு பண்ணக்கூடாது. இப்போ நம்ம அவலை இது கூட சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள்கிட்ட எலுமிச்சம்பழம் இல்லாத சமயத்தில் மேங்கோ பவுடர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபியை நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாங்க. டேஸ்ட்டும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலாவது ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபியும் வீட்டில் நம்ம கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. கோதுமை மாவு ரொட்டி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வந்து இதை செஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் பிசையக்கூடாதுங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கனாலும் நம்மளுக்கு ரொட்டி வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட நீங்கள் கேரட் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாங்க, இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ தவா நல்லா சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு கப்பில் இந்த மாதிரி தண்ணி வச்சு தொட்டு தொட்டு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இல்லை நீங்கள் வாழை இலை இருந்துச்சுன்னா கூட அதில் தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா சிவந்து வந்தது இன்னொரு சைடு திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த எல்லா ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.